நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்திர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு அதிசயம், ஒரு ஆச்சரியம், ஒரு அதிர்ஷ்டம் சொல்லிக்கிறேன். ஒரு கம்பெனில நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா திடீர்னு அந்த கம்பெனியோட முழு பொறுப்பு உங்க கையில வந்தா எப்படி இருக்கும்? வாடகை வீட்டுல இருக்கீங்க, திடீர்னு அந்த வாடகை வீட்டையே சொந்த வீடாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? படிக்கும் போதே திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு yogam தான் சனிவனுடைய வக்ரத்தால் கிடைக்க போகுது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. இதுவரை மற்றவர்களை நம்பி துணையோடு எதிர்பார்த்து வாழ்ந்த வாழ்க்கையில் இனி உங்களை நம்பி மற்றவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. ஸோ இன்றைய பதிவில் டீட்டெயிலாக விரிவ விளக்கமா பலன்களை பத்தி பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லா பாருங்க நம்ம சேனல்ல. ஏற்கனவே guru peyarchi பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க. இங்க ஏழையா இருக்கிறவன் பணக்காரனாவான், பணக்காரனாக மீண்டும் ஏழையாகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அப்படி இந்த சனிவனுடைய வக்ரத்தால் ராஜாவும் நீங்க தான், மந்திரியும் நீங்க தான். அப்படி வாழ போறீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. சனிவனுடைய வக்ரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல உங்களுடைய மிதுன ராசிக்கு 10ஆம் இடான மீனத்தில் இந்த சனிவன் அமர்ந்திருக்கிறாரு. ஜூலை மாதம் முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை சனிவன் வக்ரகதியில பயணிக்க போகிறார். அதாவது பின்னோக்கி பயணிக்க போறார். அப்படி பின்னாடி பயிற்சி அடையக்கூடிய கிரகம் அவர் ராசி மாறல, உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் பின்னாடி பூரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் அவர் பயணிக்கிறார். சரிங்களா? சோ இந்த இரண்டு நட்சத்திரத்தில் வக்ரகதியில் பயணிக்கிறார். உங்களுடைய மிதுன ராசிக்கு அது மீனம் என்பது 10ஆம் வீடு. ஆனா உங்களுடைய நட்சத்திராதிபதி திருவாதிரைக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? ragu. அந்த ragu அமர்ந்திருக்கக்கூடிய வீடு கும்பம். அந்த கும்பத்திற்கு இரண்டாம் வீட்டுல அந்த நிலைப்பாடு ஏற்படுது, சனியோட வக்ரம் ஏற்படுது. அப்போ thiruvathirai நட்சத்திரக்காரனுக்கு ஸ்பெசிபிக்கா என்னென்ன யோகங்கள், என்னென்ன நன்மைகள் நடைபெற போகுது? முதல்ல வேலை தொழிலில் தாங்க விபரீதமான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. இதுவரை தொழிலாளியாக இருந்த உங்களுக்கு முதலாளியாக உருமாறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால சொந்த தொழில் தொடங்குவதற்கு, தொழில ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு, திடீர்னு ஒரு தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பரம்பரை தொழில், அப்பா அம்மா பார்த்துக்கிட்ட தொழில் உங்க கைக்கு வர்றதுக்கும், நீங்க அதை டேக் ஓவர் பண்ணி நீங்க அதை நடத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அல்லது கூட பிறந்தவங்க, உங்களுக்கு தெரிந்த மிக முக்கியமான உறவுகள் அவங்களுடைய அந்தஸ்து, அவங்களுடைய பதவியை, அவங்களுடைய வேலையை உங்களுக்கு விட்டு கொடுப்பது, உங்களை அந்த ஸ்தானத்துல அமர வைக்கிறது போன்ற நிலைப்பாடுகள் திடீரென்று உருவாகும். ஸோ வேலை தொழிலில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க போகுது இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? ஸோ ஆஸ்தியும் அந்தஸ்தும் கிடைக்க போகுது. அந்தஸ்துன்றது வேலை தொழில், ஆஸ்தி நிச்சயமாங்க, ஆமாங்க, கண்டிப்பா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் பூர்வீக சொத்து உங்க கைக்கு வர்றதுக்கும், பாகப்பிரிவினை சுமூகமா ஏற்பட்டு அந்த சொத்து பங்கு நீங்க அனுபவிக்க போறதுக்கும் உறுதி. அதே போல கூட பிறந்தவங்க அல்லது மிக முக்கியமா வாழ்க்கை துணை வழிகளில் வீடு மனை ஏற்பட அல்லது நிலம் வாங்கக்கூடிய yogam கண்டிப்பா உண்டு. அல்லது அவங்களே உங்களுக்கு ஒரு சொந்த கடையை ஏற்படுத்தி தொழிலை உருவாக்கி கொடுப்பாங்க. அப்படி சொத்துக்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மற்றும் உறவுகள், நட்புகள் இந்த தடவை திடீர்னு உங்களுக்கு அமைய போகுது. சரிங்களா? சற்றும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? படிக்கின்ற மாணவர்களுக்கு நிச்சயம் இந்த ஒரு காலத்துல படிக்கும்போதே ஒரு கேம்பஸ் செலக்ட் ஆகி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, பார்ட் டைம்ல ஒரு வேலை வாய்ப்பு பண்றது ஏற்பட போகுது. தன வரவுகள், பண வரவுகளை கையில் சம்பாதிக்க போகிறீர்கள், பார்க்க போகிறீர்கள் thiruvathirai நட்சத்திரக்காரர்கள். ஸோ மற்றவங்கள்ட்ட கை நீட்டி ஒரு காசு பணம் கொடுப்பா, நான் இந்த உறவுல வாக்க போறேன் அப்படின்னு கையேந்தி ஒரு சூழ்நிலை மாறி நீங்க அவங்களுக்கு செலவுக்கு காசு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ மிக முக்கியமா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் வீட்டில் உடைய முன்னோர்கள் பெரியவர்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம், அக்கறை தேவை. உடல்நிலை பாதிப்பு சற்றே அதிகமாக இருக்கலாம். சரிங்களா? மேலும் உங்களுடைய மிதுன ராசியில குருபவன் அமர்ந்திருக்கிறாரு. அந்த குருபவன் 9ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறாரு. அப்போ குருபலன் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உண்டு, நட்சத்திராதிபதியான திருவாதிரைக்கு ராகுக்கு உண்டு. ஓகேங்களா? சோ அப்படி இருக்கும்போது 10ல் சனிவன் வக்ரம் அடைகின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய குடும்பத்தில் புதியதொரு உறவு வந்து கிடைக்க போகுது. அந்த உறவு எப்படி வரும் அப்படின்னா வேலை தொழில் சம்பந்தமான உறவு அது இருக்கும். நிச்சயமான முறையில் உங்களுடைய வேலை தொழிலுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் நீங்க இழந்த இடத்தில், அவமானப்பட்ட இடத்தில் மீண்டும் ஜெயித்து காட்டப் போகிறீர்கள். அந்த மாதிரி மீண்டும் உறவுகள் மத்தியில ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு சான்சஸ் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதில் அந்த உறவுன்னு நான் சொன்னேன் இல்லையா, அது வாழ்க்கை துணையாக கூட அமையலாம். அப்போ திடீர் திருமண காரியங்கள், ஒரு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கு சரியான ஒரு நேர காலகட்டம் இந்த நேர காலகட்டம் சொல்லலாம். இப்போ இந்த சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரம் அடைகிறார் இல்லையா, அப்போ நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்துல வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், கணவர் விட்டு விலகக்கூடிய பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை, இதனால ஏதாவது ஒரு தடை இருக்குன்னா அந்த தடையெல்லாம் நீங்கும். தந்தையினுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனத்தோட பார்த்துக்கணும். இதுல அடுத்த பூரட்டாதி நட்சத்திரத்துல அவர் பயணிக்கும் போது வக்ர நிலையில பயணிக்கிறார். அப்ப என்னங்க ஒரு நன்மை அப்படின்னு கேட்டா நிச்சயம் வாழ்க்கை துணை மற்றும் தொழில் ரீதியா இந்த இரண்டு ரீதியான அதிரடியான நன்மைகள். அதுல ஏற்கனவே பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை சரியாகுங்க.
ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. இந்த நேரத்துல திடீர் திருப்பமாக மற்றவங்க ஒரு வண்டி வாகனத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வாகனம் உங்களுக்கு சொந்தமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் ஒரு செல்லப்பிராணி திடீர்னு வாங்குறதுக்கு வளர்க்கறதுக்கு ஒரு நேர காலங்கள் இருக்கு. விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த விவசாயம் சார்ந்த வண்டி வாகனங்கள் பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்கு. ஸோ மிக முக்கியமாக நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி ராஜாவும் நீங்க தான், மந்திரியும் நீங்க தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தொழிலாளியும் நீங்க தான், முதலாளியும் நீங்க தான் அப்படின்ற லெவலுக்கு ஒரு வேலையாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், ஒரு குடும்பமாகட்டும் நீங்க தான் தலைமை தாங்கி நடத்த போகிறீர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு கிடைக்க போவது உறுதி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுல இந்த சனிவானுடைய பார்வையால் சில பலன்கள் மாறுது. ஏன்னா சனிவானுக்கு 3, 7, 10 பார்வைகள் உண்டு. இப்போ வக்ரகதியில் இருக்கிறனால பார்வை மாற்றம் உண்டு. அப்படி சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மிதுன ராசிக்கு 12ஆம் வீடான ரிஷபத்தை அவர் பார்க்கிறார். அப்போ 12ஆம் வீட்டை பார்க்கும்போது தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத விரயங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இனி அப்படி இருக்காது. நிலையான ஒரு வேலை, நிலையான தொழில், நிலையான ஒரு வீடு என அமைவதற்கு yogam உண்டு. மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகளும் நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோக வாய்ப்புகளும், திடீர்னு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளோடு சேர்ந்து ஒரு சுப நிகழ்ச்சி பண்றதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஓகேங்களா? அடுத்தபடியா அந்த ஏழாம் பார்வையா கன்னி ராசியை அவர் பார்த்தவர் இப்போ வக்ரகதியில இருக்கிறதுனால அந்த பார்வை மாறுறதுனால நிச்சயம் இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு குறிப்பிட்ட இந்த பணம் சம்பந்தமான ரொட்டேஷன், கடன் கொடுப்பது வாங்குவது, இல்லை கடனால் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அல்லது நீங்கள் கையெழுத்து போட்டிருப்பீங்க, அந்த கையெழுத்தால உங்களுக்கு வந்த ஒரு வினை, ஒரு பிரச்சனை சொல்லலாம். அந்த பிரச்சனை இப்ப சரியாகும். ஒரு ஜாமீன் கேரண்டி நீங்க போட்டிருக்கீங்க, ஒரு பத்திரத்துல ஒரு எழுத்து பிழைகள் இருக்குது, இதனால ஒரு நிலத்தை வாங்க முடியல, நிலத்தை விற்க முடியல, ஒரு சொத்தை நான் உங்க கைக்கு வர முடியல, இப்படின்னு பத்திரங்களால் ஏற்பட்ட பிரச்சனை. ஸோ அதெல்லாம் இப்ப சரியா இருக்கு, வாய்ப்புகள் இங்க இருக்கு. அடுத்து 10ஆம் பார்வையாக அவர் தனுசு பார்க்கிறாரு. உங்களுடைய மிதுனத்திற்கு அது 7ஆம் வீடு. சரிங்களா? ஸோ வக்ரகதியில் இருப்பதனால அந்த பார்வை மாறுறதுனால நிச்சயம் திருமண வாழ்க்கையிலும் நண்பர்கள் கூடவும் உறவுகள் கூடவும் இனி ஒரு நல்ல ஒரு உறவு, சுமூகமான உறவு ஏற்படும். அவங்ககிட்ட கருத்து வேறுபாடு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆக மொத்தம் இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ragu பகவான் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அந்த கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் இருக்கிறாரு. அப்ப அந்த கும்பராசின்றது ஒரு வீட்டை ராகுவே முழு சுதந்திரத்தோடு அனுபவிக்க போகிறார். குரு பார்வை வேற இருக்கு. அப்போ ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு sontha veedu அமைவதற்குண்டான யோக காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம் சொல்லலாம். சொந்த காலில் நிக்கிறதுக்கு உண்டான யோகமான காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம் சொல்லலாம். உங்களுடைய உரிமைகள், உங்களுடைய சுதந்திரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல தனித்து முடிவெடுத்து தனியாக நின்று பல காரியத்தில் ஜெயிக்க போவது உறுதி. கூட தெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் இருக்கும். காரணம், ஜென்மத்துல குருவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ குரு வழிபாடை தவறாம பண்ணுங்க. thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் பண ரீதியானும் வேலை தொழில் ரீதியாகவும் திருமண வாழ்க்கை ரீதியாகவும் நன்மைகள் நிச்சயம் நடக்கும். என்ன, அந்த பொறுப்பே உங்ககிட்ட இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் இருக்கும், கூடுதல் வேலைகள் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அது எல்லாம் உங்களுக்கு சுகந்தான் கொடுக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பா குரு வழிபாடு பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.